வர செப்டம்பர் ஏழாம் தேதி சந்திர கிரகணம். அன்றைய நாள்ல என்னென்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்ற, நோட் பண்ணிக்கோங்க. கிரகணம் ஆரம்பிக்கிற நேரம் பாத்தீங்க அப்படின்னா இரவு ஒன்பது ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து நைட்டு ஒன்னு இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கு. பூமியோட நிழல் வந்து சந்திரன் மேல படுறதுனால சந்திர கிரகணம் ஏற்படுது. சந்திர கிரகணம் பிடிக்கிறதுக்கு முன்னாடி பால், தயிர், நெய், ஊறுகாய், அரிசி இது எல்லாத்துலயுமே தர்ப பில்லையோ இல்லைன்னா துளசியோ நீங்க அதுல போட்டு வைக்கலாம். சந்திர கிரகணம் பிடிக்கும் போதும் எல்லாரும் குளிக்கணும், அது விடும் போதும் எல்லாரும் குளிக்கணும். சந்திர கிரகணம் எந்தெந்த நட்சத்திரத்துக்கு பிடிக்குதுன்னு சொல்றேன். திருவாதிரை, சுவாதி, அவிட்டம், பூரட்டாதி, சதயம் இந்த நட்சத்திரக்காரங்க எல்லாருமே சாந்தி பரிகாரம் பண்ணிக்கணும். சந்திரனுக்கு பிரீத்தியான தானியம் நெல்லு, வெத்தலை பாக்கு, தட்சிணையை வச்சு அடுத்த நாள் நீங்க தானம் கொடுக்கலாம். கிரகணத்தை நீங்க கண்ணால நேரா பார்க்க கூடாது, வேற ஏதாவது கண்ணாடி மூலமா நீங்க பார்க்கலாம். கிரகண சமயத்துல நகங்களை வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, வீண் பேச்சு பேசக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் வெளியில வரக்கூடாது, முக்கியமா குழந்தைகள் வெளியில வரக்கூடாது, எந்த ஒரு உணவும் அந்த சமயத்துல எடுத்துக்க கூடாது. கிரகண சமயத்துல மகா மிருத்யுஞ்சய ஜபம் பண்ணா பல மடங்கு பலனளிக்கும். அதனால எல்லாருமே மகா மிருத்யுஞ்சய ஜபம் பண்றது ரொம்ப விசேஷம். முதியோர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் இவங்க மட்டும் லிக்விட் ஐட்டம்ஸ் நீங்க சாப்பிட்டுக்கலாம். சந்திர கிரகண ஸ்லோகத்தை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இதன் மூலமா சந்திர கிரகணத்துல என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம பண்டிட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.